அனைவருக்கும் வணக்கம். இன்று வாசி என்ற திட்டத்தில் நான் உங்கள் முன் அவள் ராஜா மகள் என்ற நாவலின் கதை சுருக்கத்தை பகிர உள்ளேன். கதையின் முதன்மை கதாபாத்திரமாக உதயரேகா மற்றும் திலீப் இவர்கள் இருக்கின்றார்கள். அதை தவிர்த்தும் நிறைய ப கதாபாத்திரங்கள் உள்ளது. பரிமளவல்லி, ராஜபூபதி என்று பலர் உள்ளனர். இக்கதையின் தொடக்கமாக திலீப்பும் உதயரேகாவும் காதல் செய்கின்றனர். அதாவது திலீப் வேலை செய்யும் இடத்தில் உதயரேகா வந்து திலீப் மேனேஜராக இருக்கிற இடத்துல, முதலாளியாக இருக்கிற இடத்துல உதயரேகா வந்து பணியாளராக அந்த கட்டடங்கள் செப்பம் இடத்துல வந்து வேலை செய்கிறாங்க. உதயரேகா மேலே காதல் கொண்ட திலீப் வந்து அவருடைய எண்ணத்தை தெரிவிக்கின்றார். இருவரும் வந்து அவங்க பெற்றோர்களிடம் சம் சொல்கிறாங்க சம்மதம் கேட்க. அடுத்து வந்து உதயரேகாவின் பெற்றோர்கள் இதற்கு சம்மதம் தெரிவிக்கவும், ஆனால் திலீப்போட வீட்டு அம்மா வந்து அவங்களோட மருமகளுக்காக ஒரு பெரிய மாளிகை கட்டி வைத்திருக்கிறதாகவும், அவங்களுக்கு வந்து உதயரேகா மருமகளாக வர்றதில் எண்ணம் இல்லை அப்படின்ற விருப்பத்தையும் அவங்க தெரிவித்தாங்க. அதனை தொடர்ந்து இந்த ஏழை வீட்டு பெண் வந்து திருமணம் செய்ய இங்கே வர வேண்டான்னு சொன்னதோட உதயரேகா திலீப்பின் திலீப்பினிடமிருந்து விலகிவிட்டாங்க. அப்புறம் பிறகு அதுக்கு அந்த கட்டத்தில் வந்து உதயரேகாவோட தந்தை வந்து ஒரு உண்மையை சொல்ல வர்றாரு. நீங்கள் வந்து எங் எனக்கு எங்களுக்கு பிறந்த குழந்தை இல்லைம்மா, இரண்டு வயதில் தான் எங்களுக்கு கிடைத்த, நாங்கள் தான் உன்னை வளர்த்தோம். ஆனால் நீ ஒரு பெரிய பணக்கார மகளோட மகளாக தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். இதை நீ கண்டறியணும், அதற்கான சில உத்திகள்லாம் அவர் சொன்னார். என்னென்ன பார்த்தார் அவர் உதயரேகாவை கண்டெடுக்கும் பொழுது. உதயரேகாவும் தன்னை தெரிந்து கொள்வதற்காக தஞ்சாவூர் பயணம் செல்கிறாள். அங்கே உள்ள ராஜா வீட்டில் வந்து அவள் வேலை செய்து அதற்கு பிறகு இறுதியில் கண்டறியப்படுகிறது உதயரேகா வந்து ராஜபூபதியனோட மூத்த மகனான மகள் அப்படின்ற விஷயம் கண்டறியப்படுகிறது. பிறகு திலீப்பின் அம்மாவிடமும் இதை தெரிவுபடுத்த பின் உதயரேகாவுக்கும் திலீப்புக்கும் திருமணம் நடத்தப்படுகின்றது. இதுவே இக்கதையின் நாவல் சுருக்கம். இக்கதையை இப்புதினம் எழுதியவர் வந்து ரமணி சந்திரன். நன்றி.